இட்லியா இன்னைக்கு?
இல்லைப்பா, இது இட்லி நைட்டு இட்லி ஊற்றுனேன் இட்லி குக்கர், அதை கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இட்லி குக்கரில் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க. இது வந்து சோளம், சோளம் அன்றைக்கி சுட்டு கொடுத்தேன்ல, இன்னும் ரெண்டு சோளம் இருந்துச்சா, இதை வந்து அப்படியே ஆவியில் வச்சு வேக வச்சாச்சு. சோளம் இது வந்து ஹைப்ரிட் சோளம் இல்லை, நாட்டு சோளம். அது பார்த்து வாங்குங்க, நாட்டு சோளம் வாங்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு, நல்லது. இங்கே பாருங்க, இது என்ன அப்படின்னா பார்லி Water. பார்லி இங்கே பாருங்க, நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க, பார்லி கட்டுறேன் பாருங்க. இதுதான் பார்லி. இது வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும், எல்லா ஷாப்லேயுமே உங்களுக்கு மளிகை கடையில் எல்லாமே இது பார்லி அரிசி கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிக்கணும், ஏன்னா அது வாங்கி வச்சா பூச்சி பிடிச்சிரும். ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டா போதும். இது என்ன அப்படின்னா இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். நம்ம பார்லியை வந்து அப்படியே ஒரு கிண்ணத்தில் சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து சுண்டி போகும். சும்மா வச்சோம்னா தண்ணி சுண்டி போயிடும். இது சூடாக இருக்குது, தூக்க முடியுமான்னு தெரில, நான் இப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டிடுறேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் இது வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்கும். ஒன்றரை லிட்டர் தண்ணியில் இங்கே பாருங்க போட்டு ஒரு கரண்டி அளவு தாங்க போட்டேன், இவ்வளவு வெந்திருக்கு. நம்ம வீட்டில் எப்பயுமே டெய்லிக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நான் செய்வேன். இன்னைக்கு வந்து பார்லி Water, நாளைக்கு வந்து ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வரிசியை போட்டு இதே மாதிரி நிறைய தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துருவேன். அது அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஜீரக தண்ணி, ஒரு நாளைக்கு துளசியும் ஓமவல்லியும் போட்டு ஒரு தண்ணி, அது மாதிரி ஒரு டூ லிட்டர்ஸ் போட்டு தம்பிக்கு ஒரு லிட்டர் குடிச்சிடணும், நான் ஒரு லிட்டர் அதை குடிச்சிருவேன். சாதாரணமாக த நார்மலாக தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இதை நம்ம குடிச்சுக்கிறோம். இந்த பார்லி வாட்டர்லையே உப்பு மோர் ஊற்றி ஆற்றி குடிச்சா அது ஒரு பயங்கர டேஸ்ட்டு. தம்பிக்கு வந்து பாலும் ஜீனியும் போட்டு அது அது கொடுப்பேன், நான் உப்பும் மோரும் போட்டு நான் சாப்பிட்டுப்பேன். இது வந்து எங்கேயாவது தம்பி இது வந்து பார்லி Water என்ன பண்ணும், எதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து சிறுநீரகத்தை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்குங்க. இது நம்ம இப்போ ஒரு டூ டேஸ் வந்து ட்ராவல் பண்ணுறோம் எங்கேயாவது அப்படின்னா, ட்ராவல் போகும்போதே நான் இந்த மாதிரி ரெண்டு பாட்டில் நான் முத நாளே போட்டு நைட் போட்டு எடுத்து வச்சிருவேன். அதை எடுத்துகிட்டு போயிடுவேன் அந்த தண்ணியை. அதாவது நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது தண்ணி ரொம்ப குடிக்க மாட்டோம், யூரின் சரியாக போகாது. அப்படிங்கும்போது யூரின்ல அந்த அழுக்குகள் படியும் இல்லையா, அப்போது அன்னைக்கு எடுத்துகிட்டு போகலைன்னா கூட பரவாயில்ல, அந்த ட்ராவல் முடிச்சுட்டு வந்து வீட்டில் நம்ம இருக்கும்போது மறுநாள் வந்து இந்த மாதிரி வந்து பார்லி Water போட்டு நான் உப்பு சப்பு இல்லாமல அப்படியே கூட அதை தண்ணி மாதிரி வடிகட்டி வச்சுட்டு குடிப்பேனா. இதை வந்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த முதல் நாள் ரெண்டு நாள் டிராவல் பண்ணுறப்போ சரியாக தண்ணி குடிக்காம அந்த அழுக்குகள் வந்து சிறுநீரகத்தில் இருக்குது அப்படின்னா படிஞ்சிருக்கும் அப்படின்னா அதை வந்து இது சரி பண்ணிடும், அழுக்குகளை வெளியேற்றிடும். அப்படிங்கிறதுக்காக ரெஃப்ரெஷிங் அப்படிங்கிறதுக்காக இது பார்லி Water. அதே மாதிரி இதில் வந்து ஹெல்த்தும் இருக்குது, ஹெல்த்தும் இருக்குது. அதே மாதிரி ஜவ்வரிசி வாட்டரும் அது மாதிரி ஹெல்த்தியாக இருக்கும். நான் அடுத்தது வந்து உங்களுக்கு ஜவ்வரிசி வாட்டர் எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டு காட்டுறேன். இது டெய்லிக்குமே நம்மளுடைய உணவு முறையில் இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி பார்லி Water போட்டு குடிப்பீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.